நீங்க சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பத்தி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா மைக்ரோ எஸ்ஐபி என்னன்னு தெரியுமா? மைக்ரோ எஸ்ஐபிங்கிறது ரொம்ப சிறு அமௌண்ட் மட்டுமே முதலீடு பண்றவங்களுக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபில இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு. அதாவது 1000 ரூபாய், 2000 ரூபாய் அப்படிங்கிற எக்ஸாம்பிள்லாம் மாசம் மாசம் இன்வெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்னு நிறைய வீடியோஸ் பார்த்திருப்பீங்க. ஆனா மைக்ரோ எஸ்ஐபி மூலமா நீங்க மாசம் 100 ரூபாய் மட்டுமே இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ மாசம் 100 ரூபாய் பண்ணி அது என்னதான் சாதிச்சிட போகுது, அது எவ்வளவு பெருசா வளர்ந்துரும் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பீங்க இல்லையா? 1993 நவம்பர்ல இருந்து நவம்பர் 2024 வரையிலும் Franklin India blue chip fund அப்படிங்கிற லார்ஜ் கேப் ஃபண்ட்ல மாசம் மாசம் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலே இன்னைக்கு தேதிக்கு 374 மாசம் ஆயிருக்கு. 37,400 ரூபாய் மட்டுமே தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பீங்க. அதோட மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதோ சில ஆயிரங்கள் ஜாஸ்தியா இருக்கலாம், அதெல்லாம் 1 லட்சம் ஆயிருக்கலாம், 2 லட்சம் ஆயிருக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனா அது இல்லை. இப்போ 7,87,500 ரூபாயா வளர்ந்துருக்கு. வெறும் 100 ரூபாய். இப்போ ஒருவேளை 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சவங்க ஒரு ஒரு வருஷத்துக்கு அப்புறமா 2 வருஷத்துக்கு அப்புறமா 500 இன்வெஸ்ட் பண்ணலாமா இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சு மாசம் 1000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணலாமா இருக்கலாம். 100 ரூபாயே இவ்வளவு பெருசா வளர்ச்சி அடையுதுன்னா நாளைக்கு நீங்க பண்ண போற 500 ரூபாயோ 1000 ரூபாயோ மாசம் மாசம் இன்வெஸ்ட் ஆகும்போது அது எவ்வளவு பெரிய வேல்யூ ஆகும் பார்த்துக்கோங்க. 100 ரூபாய் உதாசீனப்படுத்திடாதீங்க. 100 ரூபாயால இவ்வளவு பெரிய வளர்ச்சி உங்களுக்கு வர முடியும். அதனால மைக்ரோ எஸ்ஐபில மாசம் 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண முடிஞ்சா கூட ஆரம்பிங்க.